வணக்கம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா, நீ என்ன கொஞ்சம் வரச்சுக்கையா.
இந்த தமிழ்நாட்டுக்காரன் ரொம்ப நக்கல் பிடிச்சவா அப்படிங்கிறது தெரியும். அதுக்குன்னு இப்படியா இவ்வளோ மோசமாவா? எங்க மோடிஜியை தான் உங்களுக்கு பிடிக்கல, ஓட்டும் போடல, ஊரை விட்டு துரத்தி விட்டேன். இன்னும் உங்களோட வெறி அடங்கலையா?
இல்ல.
எங்க மோடிஜி எந்தெந்த ஊருக்கு போற, என்னென்ன பேசுற, காங்கிரஸை பத்தி என்னென்ன பேசுற, என்னென்ன பொய் பேசுற அப்படிங்கறதெல்லாம் பட்டியல் எடுத்து உட்காந்துட்டு நக்கல் பண்ணிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
கேலி பண்ணிட்டு இருக்கேன். ட்ரோல்ஸ் போடுறேன், மீம்ஸ் போடுறேன்.
நானே அது நானே அது நானே.
உங்களோட வெறி இன்னும் அடங்கலையா? எப்பதான் உங்களுக்கு வந்து இந்த வெறி அடங்கும்?
பரம்பரை வெறி, தான் சார்ந்திருக்கிற பரம்பரை கெலிக்கணுங்கிற வெறி.
எங்க மோடிஜியை பார்த்தாலே உங்களுக்கு ஏன் கபகபன்னு எரியறது?
எல்லாத்தையும் அனுசரிச்சு போறதா மனுஷத்தனம். தப்பு பண்ணா தட்டி கேட்க போலீஸ் இருக்கு, தண்டனை கோர்ட் இருக்கு. கேட்கறதுக்கு நடுவில் நம்ம என்ன சாமியா?
அக்கிரமத்தை பார்த்து குதிச்சு அத்தனை பேரும் சாமி தான்டா.
ஆ?
இதுக்காக தனியா வருமா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அவர் பாட்டுக்கும் ஊர் ஊரா போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி மக்களை எப்படியாவது ஏமாத்தி ஓட்டு வாங்கி திரும்பி பிரதமர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்கார். இப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்து சொல்லிகிட்டே இருந்தா, அம்பலப்படுத்திட்டே இருந்தா எங்க மோடிஜி எப்படிதான் மக்களை போய் ஏமாத்துறது?
ஆ, நமக்கு தான் வரல, இல்ல விட்டுடுங்க.
என்னது? ஆமா, இது எதுக்கு?
கொடை விரிச்சாலாவது சின்ன கவுண்டர் விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்களான்னு பார்த்தேன். இல்ல வாங்க.
அதாவது இந்த லாலு பிரசாத் யாதவ் இருக்கானோ, அவர் என்ன கேட்டிருக்கார், மோடிஜி எப்பதான் இந்த வேலை வாய்ப்பு, விவசாயம், ஏழைகளுடைய மேம்பாடு, இந்த வளர்ச்சி, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, முதலீடு பெருக்கிறது அப்படின்னு எல்லாம் எப்ப மோடிஜி பேசுவார் அப்படின்னு கேட்டிருக்கு.
இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சேரங்க மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
ஆமா ஆமா, அதிமுகல இருக்காருன்னா அதிமுக பொதுச் செயலாளர் கூவத்தூர் பழனிசாமி அவர் சொன்னாரே, அவர்கிட்ட போய் திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஐயோ அதுக்கெல்லாம் பெரிய ஆராய்ச்சி பண்ணணுங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா?
இந்த சீக்காளி அடிச்சு நீ கொலையாளி ஆயிராதப்பா.
ஐயா, நான் குறுக்கு பேசுன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த நாய்க்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. இதை பாருங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. கோர்ட்டை அவமதிச்சான்னு சொல்லி செவன்டீன் செக்ஷன் படி அவன் இழுத்துட்டு வந்து கூண்டுல ஏத்துங்க, காலோட போயிருவான்ல.
அது மாதிரிதான் இதை பத்தி எல்லாம் பேசணும் அப்படின்னா வெளிநாட்டுல போய் கொஞ்சமாவது ஒரு டிகிரியானு படிச்சிருக்கணும். எங்க மோடிஜி அதெல்லாம் படிக்கல, அதை பத்தி எல்லாம் கேட்டா எப்படி?
படுத்துக்கிட்டு தூங்குமா நாயி, நின்னுக்கிட்டு தூங்குமா பேய். காரியம் இல்லாம கடத்தருக்கு போய் டீ வாங்கிட்டு வருவான் அந்த கருவாப்பாய.
அதனாலதான் இந்த கலவரம், இந்து முஸ்லீமு வெறுப்பு, பெண்கள் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க.
என் அனுபவத்துல பழந்தன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன். இது நான் கும்புற சாமி மேல சத்தியம்.
காக்கா பிரியாணி துண்ணா காக்கா குரல் வராம உன்னு கிருஷ்ணன் குரலா வரும் அப்படின்னு கேட்ட மாதிரி ஆர்எஸ்எஸ்ல போய் கலவரம் பண்றது எப்படின்னு பயிற்சி எடுத்த மோடிஜி கிட்ட போய் வளர்ச்சியை பத்தி எல்லாம் கேட்டா எப்படி சொல்லுவார்? எங்க மோடிஜி தேர்தல் பிரச்சாரத்துல ஒண்ணு சொல்லிவிட்டாராம், அரசாங்கத்தினுடைய டெண்டர் நடைமுறைகள்லாம் முஸ்லீம்க்கு கொடுத்துருவா, இடஒதுக்கீடெல்லாம் முஸ்லீம்க்கு கொடுத்துருவா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொய் சொல்லி தேர்தல் பிரச்சாரம் பண்ண
உள்ள என்ன நிறைய இருக்குது.
கப்புன்னு பிடிச்சுட்டா. ஐயோ பாருங்க, காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில எந்த இடத்துல, எந்த பக்கத்துல, எந்த பேரால, எந்த லைன்ல இருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறா. பொய் சொல்லும் போது இதெல்லாம் பார்த்துட்டா சொல்ல முடியும், வாய்க்கு வந்து சொல்ல வேண்டியதுதான். அது வேற எந்த லைன்ல இருக்கு சொல்லுங்கன்னு சொல்றல, என்ன அநியாயம்?
கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதாவது இந்துக்களுடைய சொத்தெல்லாம் எடுத்து முஸ்லிம்ஸ் கிட்ட கொடுத்துருவா அப்படின்னு மோடிஜி சொல்லியிருக்கு.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
நான் என்ன கேக்குறேன், மக்கள் இதெல்லாம் நம்புவாளா? சங்கீசே நம்புவாளா நான் கேக்குறேன். ஏன்னா இந்துக்களினுடைய சொத்தையெல்லாம் எடுத்து ஏற்கனவே அதானி அம்பானி கிட்ட நம்ம மோடிஜி கொடுத்துட்டேன்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஹார்ட் ஆபரேஷன் பண்ற டாக்டருக்கே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இதையெல்லாம் சொல்லி சங்கீச கொஞ்சம் குளிர்படுத்தி ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கானா, அதையும் வந்து அம்பலப்படுத்தணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏன் சீட்டு பாப்பா இல்ல. C, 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 C.
அடுத்ததா எங்க கங்கனா குட்டி ஹிமாச்சல் பிரதேசத்துல நிக்கிறாளே கங்கனா ரணாவத், அறிவு அப்படியே மூளையில இருந்து வழிஞ்சு காது வழியா அப்படியே வெளில வந்துருது. எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டான்.
எஸ்.
என்னன்னு கேக்குறல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாகிஸ்தான் வந்து தனியா பிரிஞ்சு போய் இஸ்லாமிய நாடுன்னு அறிவிச்ச போது ஏன் இந்தியா இந்து நாடுன்னு அறிவிக்கல அப்படின்னு ஒரு கேள்விய கேட்டிருக்கா.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா? இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயத்துல கடந்திருக்கா.
மதச்சார்பற்ற நாடு எப்படி இந்து நாடு அப்படின்னு அறிவிக்க முடியும்?
இடுப்புல எட்டி முடிச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு.
என்ன
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே, அப்படியே ஓடி போடா நாய.
இந்து அதாவது இந்தியாங்கிற ஒரு நாடே பல மொழி பேசுற, பல விதமான ப பல இனங்களை சேர்ந்த, பல படி பழங்குடியினர்கள் சேர்ந்த, பல மதத்தினர் சேர்ந்த மக்கள் உருவாக்கியது தானே. அதை போய் எப்படி இந்து நாடுன்னு அறிவிக்க முடியும்? ஏன் கங்கனா அப்படி கேட்டான்னு கேக்குறீங்களா? எல்லாம் கலவர புத்தி தான்.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுத இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்கா அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்க மோடிஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா.
டேய் குரா குரா.
இதுல என்ன தப்பு அப்படிங்கிறேன்? உண்மையாகவே மோடிஜி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் சுதந்திரங்கிறது கிடைச்சது. யார் யாருக்குன்னு கேக்குறீங்களா? அதான் அந்த நாலு எழுத்தாளர்கள், கல்புர்கி, கௌரி லங்கேஷ், நரேந்திர தபோல்கர் அப்படின்னு நாலு எழுத்தாளர்கள் இருந்தாலும் பழங்குடியினர்களுடைய உரிமைக்காக பேசினாலே அவ எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு சுதந்திரம் கொடுத்தார் எங்க மோடிஜி.
அப்ப சரி. அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லீம்களை கொன்னுட்டு சுதந்திரம் கொடுத்தார்.
பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
ஏன் நம்ம புல்வாமால உம் ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டாலேயோ நாற்பத்தி ரெண்டு ராணுவ வீரர்கள் மோடியோட ஆட்சியினுடைய லட்சியத்தின் காரணமாக தான் அவ படுகொலை செய்யப்பட்டா. அவளை எல்லாரையும் காரணமா இருந்து சுதந்திரம் கொடுத்திருக்காரே, இதை தான் கங்கனா சொன்னான்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
ஹைதராபாத்ல எங்க பிஜேபியினுடைய எம்பி கேண்டிடேட் ஒருத்தி.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
மாதவி லதா.
என்னோட ஃபுல் நேம். பாம்பேல எல்லாரும் என்ன செல்லம்மா ஒத்த ஒத்தான்னு கூப்பிடுவாங்க.
மாதவி லதா என்ன பண்ணிவிட்டாலாம், ஓட்டு போட வந்த இஸ்லாமிய பெண்கள் உட்கார்ந்துட்டு இருந்திருக்கா. அவ கிட்ட போய் உங்க ஆதார் கார்டை காட்டுங்கோ, உங்க முகத்தை காட்டுங்கோ, இது ரெண்டும் மேட்சா இருக்கான்னு கேட்கணும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் கேட்டிருக்கா. இதை எவனோ ஒரு கடங்காரன் வீடியோ எடுத்து விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுவிட்டான். இப்போ அவன் மேல கேஸ் வேற போட்டு விட்டா.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறச்ச ஒரு கட்சி, அதாவது பிஜேபி மாதிரி ஒரு கட்சி, ஒரு மதத்தினருக்கு எதிரா இப்படி அப்பட்டமா கேவலமா கலவரத்தை உருவாக்குற மாதிரி பேசின வரலாறு நீங்க வேற எங்கேயாவது பார்த்திருக்கீங்களோ?
இல்ல.
இந்தியால நடக்கும், எங்க மோடிஜி ஆட்சியில நடக்கும், ராமராஜ்யத்துல நடக்கும்.
கரெக்டா கட்டுவிட்டா எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
இந்த மாதிரி அவன் வந்து ஃபேஸை செக் பண்ணது ரொம்ப தப்பு, இஸ்லாமிய பெண்களை இழிவுபடுத்தி விட்டா அப்படின்னு எல்லாம் சொல்றான். உடனே மாதவிலதா சும்மா இல்லையே, இதெல்லாம் எனக்கு சட்டத்துல அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லியும் அவன் மேல கேஸ் போட்டு விட்டா.
வேணாம் தம்பி, அடிக்காதீங்க தம்பி, எனக்கு சுகர் இருக்கு, சொன்னா கேளுங்க, அடிக்காதீங்க, எனக்கு பிபி இருக்கு.
நீ எல்லாம் ஒரு ஆளு. பிபி இருந்தா ஊதி காட்டு.
அந்த பிபி இல்ல,
வேற எந்த பிபி?
அதாவது மோடிஜியோட தோல்வி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாயிடுது.
அட சும்மா இருப்பா, கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்லை, எப்ப பார்த்தாலும் விளையாடுத்தரம்.
ஆனா தன்னம்பிக்கை இழக்கப்படாது இல்லையா? நம்பிக்கை தானே வாழ்க்கை. கடைசி மொமெண்ட் வரைக்கும் எங்கேயாவது ஏதாவது ஒரு பெரிய கலவரத்தை பண்ணி டபுள் டிஜிட்லயாவது ஓட்டு வாங்கிட மாட்டோமா, சீட்டு வின் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஒரு நப்பாசையில எங்க சங்கிகள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கா.
வேலுச்சாமி என்ன, இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு. அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன். அது அப்படித்தான் போடா. இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா.